அஸ்ஸலாமு அலைக்கும் யூசுஃப்.
வா அலைக்கும் முசலாம்.
இன்னைக்கு ஸ்கூல் எப்படி போச்சு யூசுஃப்?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா போச்சு மாமா. ஸ்கூல்ல நஜீம் உம் முஜூபு உம் சண்டை போட்டாங்க.
எதுக்கு சண்டை போட்டாங்க?
நஜீம் உடைய தண்ணிய முஜிஃப் எடுத்து குடிச்சிட்டான். இதுதான் சண்டை. நஜீம் உம் முஜிஃப் ரொம்ப ஃப்ரெண்ட் தான். ஆனாலும் என்ன ஆச்சுன்னு தெரியல. என் தண்ணி ஏ என் குடிச்சேன்னு சண்டை போட்டான்.
நீங்க யாரும் அவங்களின் சண்டை தடுக்கலையா?
இல்லை மாமா, என்ன செய்றாங்க நு பார்த்துடு இருந்தோம்.
அது சரி, ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் மாம். இப்படி இருக்க கூடாது. ரெண்டு பேர் சண்டை போட்டால் அத தடுக்க சொல்லி இஸ்லாம் சொல்லிருக்கு. நம்ம நபி அவர்கள் சொல்லிருக்காங்க நூ உனக்கு மதர்ஷா ல சொல்லி தரலிய. இரண்டு பேர் சண்டை போட்டால் அத கையால் தடுக்க முடிந்தா கையால் தடுக்கணும். நாவால் தடுக்க முடிந்தால் நாவால் தடுக்கணும். அவர்களை பேசி சமாதானம் செய்ய வேண்டும். அவர்கள் இருவரும் நாளை சண்டையுடன் பேசாம இருந்த அவர்களை நீ சமாதானம் படுத்தி வைக்கணும். சரியா?
Subscribe.